வந்திருக்கும் நமது தோழர் ஆதிமாறன் அவர்களே, தாம்பரம் மாவட்ட தலைவர் முத்தையன் அவர்களே, சோளிங்கர் மாவட்ட காப்பாளர் நண்பர் RD Veerabhadran அவர்களே, இங்கே பெரியதொரு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் முதல்ல பெரியார் அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு பார்த்தேன். உடனே ஒத்துக்கிட்டார். ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா, 2ஆம் தேதி நிகழ்ச்சி நடக்குது, நான் இங்க வந்து பேசிட்டு போறேன். நாங்க 2ஆம் தேதி நிகழ்ச்சி நடத்தியே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்லிட்டாரு. அதனால நான் கூட தாங்கினேன். என்ன சொன்னாரு, நடத்த இல்லாம நடத்தி பதிவெல்லாம் போட்டாச்சு. போட்டாங்க. பிறகு சோழனுக்கும் பாண்டியனுக்கும் விழுப்புரத்தின் சண்டை. சோழனும் பாண்டியனும் வரல, விழுப்புரத்துல கொரோனால எந்த வண்டியும் வரல. அப்பதான் செய்தி வந்தது. சரி கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ஆசிரியர் நிகழ்ச்சி என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு போட்டுக்கலாம்னு சொல்லி அதனால நல்ல டேட்டை செலக்ட் பண்ணேன். இந்த தேதிக்கு ஒத்துழைப்ப வரேன்னு சொல்லி நமது அன்பான அழைப்பை ஏற்றுக்கொண்ட சிறப்பு பேச்சாளர் தஞ்சை பெரியார் செல்வம் அவர்களே மற்றும் ஒவ்வொரு பேரும் வீழ்ச்சி நேரம் இருக்காது, எல்லாரையும் கூட்டுவாகவும் அழைப்புவாகவும் ஏற்றுக்கொண்டு இந்த பெரியார் வாசகத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு உங்களுடைய முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் இருந்தால்தான், நாங்க மட்டும் இருந்தா போதாது, இல்லை முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கொஞ்சம் நல்லா பேர் எடுத்து வருது. தாம்பரத்துல 2ஆம் தேதி பெரியார் வாசகம் வந்தாரு, ஒரு நர்மதா ஒரு பொண்ணு பேசி, போன தடவை ஒரு சங்கர் ஒருத்தர் வந்து பேசினாரு. எல்லாம் அருமையான ஒரு சுற்று வட்டாரத்துல காது புரியுற கேட்கிறோம். மீண்டும் இந்த வாச வட்டம் மிக சிறப்பாக வளரணும். இப்ப இடம்லாம் பத்தல, அதெல்லாம் போகல, இருந்தாலும் பக்கத்துல சேர்லாம் வாங்கி போட்டு மிக சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்திருக்கோம். இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் சிறப்பு பேச்சாளர் வந்து எல்லா தேர்தலுக்கும் மீண்டும் ஒருத்தரை வருக வருக என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். அடுத்தது நமது வாசவட்ட தலைவர் ஐயா அவர்கள் இப்போ அன்புடன் அழைக்கிற உரையாற்றுவார்.
சோழிங்கநல்லூர் மாவட்டம் சார்பாக பயனாடையை அறிவிக்கிறேன்.
பெரியார் வாசகர் வட்டத்தின் சார்பில் நடைபெறுகின்ற கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர், திராவிட கழக தலைமை கழக பேச்சாளர் பெரியார் செல்வன் அவர்களே மற்றும் முத்தையன் உள்ளிட்ட நிர்வாகிகளே, நேரம் இல்லை. ஏன்னா நம்ம சாதாரண நம்ம 6 மணிக்கு ஆரம்பிப்போம். ஒவ்வொரு முறை 6 மணிக்கு ஆரம்பிச்சு 7 7 7 முடிச்சிருவோம். இந்த முறை கொஞ்சம் காலதாமதம். அது என்னுடைய உரை ரொம்ப நான் பெரியார் செல்வனுடைய சொற்பொழிவை ஆவலோடு கேட்க வந்திருக்கிறேன். இந்த நேரத்துல ஒரே ஒரு சமீபத்தில் நடந்த சம்பவத்தையும் நம்ம பெரியார் அவருடைய கடந்த கால அவருடைய செயல்பாடுகளையும் நான் ஒப்பிட்டு ஒரு செய்தி சொல்லணும் ஒரு விருப்பம். அதை உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, சமீபத்துல அந்த ஐயன்சாரி ஐயப்பான ஒரு பாட்டு பாடணும் வந்து பிரச்சனை சர்ச்சையாச்சு. அதை நான் வந்து பார்த்த விஷயம் என்னன்னா, நாமும் தான் விமர்சனம் செய்கிறோம். ஆனா அந்த அம்மா பண்ணும்போது ஏன் இவ்வளவு பெரிய விமர்சனம் வருதுன்னும் போது அந்த அம்மா வந்து கழுத்துல சிலுவையை வைத்துக் கொண்டு இந்த வந்து ஐயப்பா பாட்டு பாடினாங்க. அதுதான் ரொம்ப இதை அதை உடனே சர்ச்சையாலும் நான் யோசிச்சு பார்த்தேன். 52 53 அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்தை தழுவும் போது பெரியாரையும் அழைத்தாராம், நீங்களும் வந்து சேர்ந்துருங்க, நம்ம இந்துவா இருக்கக்கூடாதுன்னு. அப்ப பெரியார் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுடைய மதத்துல இருக்கிற இழிவுகளை நான் எதிர்க்கணும்னா நான் இந்த மதத்திலே இருந்து எதிர்த்தாதான் முடியும். நான் வேறு மதத்துல போகும்போது நான் அந்த தகுதியை இழந்து விடுகிறேன், அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பாருங்க. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பிறகு நான் பார்க்கிறேன் அவருடைய தீர்க்க தரிசனம் உண்மையிலே தவறு. அதாவது நான் மாற்று, நானும் வரலாறு பார்த்தோம்னா எந்த மாற்று மதத்தினரும் நம்மளுடைய சனாதனத்தை எதிர்க்கல. ஏன்னா எதிர்த்தா வேற மாதிரி ஆகும். அது அந்த அம்மா பண்ண பெரிய தப்பு அதுதான். ஆனா அது தப்புன்னு தோணுது எனக்கு. என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் செய்திகளுடைய வேலைப்பாடு கூட நான் பலமுறை நான் பதிவு கூட போட்டிருக்கேன். இதுவரை எவ்வளவோ சனாதனத்தை எதிர்க்கிறோம், யாரும் எதிர்ப்பு இல்லை இந்து மதத்துல. ஆனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஏன் கொண்டு வராங்க? கொண்டு வந்து நான் பெரியாருக்கு பேட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக பெரியாரை கேவலப்படுத்தி அவரை பாடல்கள் வெளியிட, இதெல்லாம் பார்க்கும்போது பெரியாரோட தீர்க்க தரிசனம் அவர் அன்னைக்கு புத்த மதத்துக்கு போகாம அவர் தடுத்து அவர் வரமாட்டேன்னு சொன்ன காரணம் எவ்வளவு ஒரு நியாயம், எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயம். அதனால இத்தனை ஆண்டுகள் அவருடைய கொள்கைகளை கொண்டு வந்து இவ்வளவு போல்டா நம்ம எதிர்க்கும் போது நம்ம எந்த பிரச்சனையும் சந்திக்காம இருக்கிறோம்னா, நாமும் அந்த சனாதன மதத்தில் இருந்து கொண்டு அதை எதிர்க்கிறதா தான். இந்த தீர்க்க தரிசனத்தை நான் பார்த்ததை உயர்ந்து உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் இதை சொன்னேன். இது காலையில கூட ஐயா அவர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு பார்த்தோம். 92 வயதுல அவரை பார்த்தா 92 வயது தெரியல. எங்களுக்கெல்லாம் இன்னும் 40 ஆண்டுகள் நான் இருக்கிற நம்பிக்கை தான் அவர் சொன்னாரு. நான் வேற எதையும் பார்க்கல அவர்கிட்ட. ஏன்னா இவ்வளவு வயசுல இவ்வளவு தெம்பா இருக்காரு, நம்ம என்ன இப்படி ஒழிஞ்சு போயிடுறோம், இன்னும் நம்ம 40 ஆண்டுகள் நம்ம வயசு இருக்குது நம்மளுக்கு அப்படி உற்சாகத்தோட ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ண மாதிரி சொல்லிட்டு தான் நான் இருந்தேன். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இதுக்கெல்லாம் கூட காரணம் பெரியாரோ, அவர்கள் சிந்தனைகள் உள்ள போக போக இளமை கூடுதுன்னு தெரியாது, எனக்கு தெரியாது. அதனால இதை வந்து நம்ம நல்லா கொண்டு செல்லணும். நான் முத்தையனவர்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, இளைஞர்களை வர வைக்க என்ன வழி?
அதை நீங்க சொல்லுங்க, அதை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். இந்த திராவிட உணர்வு எவ்வளவுக்கு எவ்வளவு இளைஞர்களுக்கு பதிவு செய்தோ அவ்வளவுக்கு எவ்வளவு பெரியார் வாழ்வார், சனாதன ஊழியம், இந்த நாடும் தலைப்பும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தற்போது சிறப்பு பேச்சாளர் விடியசல் அவர்கள் உரையாற்றுவார்கள்.